بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون.
அடுத்து ஒரு சகோதரர் கேட்கிறார், இஸ்ரத் ஜஹானுடைய விவகாரம் பாராளுமன்றத்தில் இப்பொழுது சூடு பிடித்திருக்கிறது. ப. சிதம்பரம் அப்போதைக்கு உள்துறை செயலாளராக இருந்தவர்களுடைய வாக்குமூலங்கள் அதுவெல்லாம் பரபரப்பாக ஒரு சூட்டை கிளப்பி இருக்கிறது. குறிப்பாக டேவிட் ஹெட்லியுடைய வாக்குமூலத்திற்கு பிறகு அது குறித்து என்ன என்று சொல்லி கேட்கிறார். இதில் என்ன பிரச்சனை என்று கேட்டால், 2008ஆம் ஆண்டு மும்பை தீவிரவாத தாக்குதலில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி டேவிட் ஹெட்லி. அவர் அமெரிக்காவில் வேற சில குற்றங்களை ஈடுபட்டார் என்ற அடிப்படையிலையும் அங்க உள்ள நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டு சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த டேவிட் ஹெட்லி இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார். இவருக்கு மும்பை உயர் நீதிமன்றம் பொது மன்னிப்பு தர்றோம் என்று சொல்லி அறிவிச்ச பிறகு அவர் அப்ரூவராக மாறி நான் சாட்சி சொல்றேன் அப்படின்னு முன் வந்தார். மும்பை உயர் நீதிமன்றத்தில் நேரடியாக கான்பரன்ஸ் வழியாக அவரோடு விசாரணை நடைபெற்றது. அந்த விசாரணையில் அவர் சொன்ன சில தகவல்கள் தான் இப்ப பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. அவர் மும்பை தீவிரவாத தாக்குதல் சம்பந்தமாகத்தான் அவர் விசாரிக்கப்பட்டார். அதுதான் அந்த கான்பரன்ஸ் உடைய முக்கியமான நோக்கமும் கூட. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னு கேட்டா, 2004ஆம் ஆண்டு குஜராத்திலே கொல்லப்பட்ட இஸ்ரத் ஜஹான் அவரோடு சேர்ந்து மேலும் 3 பேர், மொத்தம் 4 பேரை போலி என்கவுண்டர்ல குஜராத் அரசாங்கம் படுகொலை செய்தது. டெப்டி டிஐஜியாக இருந்த வன்சாரா அவர் அந்த அவங்களை சுட்டு கொன்று விட்டு அதுக்கு ஒரு நாடகத்தை நடத்தினார். என்ன நாடகம் நடத்தினாரு அப்படின்னா, முதலமைச்சர் நரேந்திர மோடி, அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த முதல்வர் நரேந்திர மோடிய இவங்க கொல்வதற்காக வேண்டி திட்டம் போட்டு வந்தாங்க. அந்த திட்டத்தை நாங்க முறியடிக்கிறதுக்காக வேண்டி தடுத்து நிறுத்தணும். எங்க 2 பேருக்கும் இடையில, அவங்களுக்கும் காவலர்களுக்கும் இடையில சண்டை, துப்பாக்கி சூடு நடந்தது. அந்த துப்பாக்கி சூட்டுல அவர்கள் கொல்லப்பட்டுட்டாங்க, என்கவுண்டர் அடிப்படையில கொல்லப்பட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கதையை உருவாக்கினார். ஆனா இது 100% கதை பொய், உண்மை அப்படி கிடையாது. அவங்க இந்த மாதிரி தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவங்க கிடையாது. அவங்களுக்கு எந்த தீவிரவாத இயக்கத்தினுடைய பின்னணியும் கிடையாது. அப்பாவிகளாக இருந்த முஸ்லிம்களை, குறிப்பா இஸ்ரத் ஜஹான, அவங்களை அழைச்சிட்டு வந்து அநியாயமா கொலை செய்து விட்டு இந்த மாதிரி ஒரு நாடகத்தை ஏற்படுத்தி அரசியல் ரீதியான ஆதாயம் அடைவதற்காக அவங்க திட்டம் போட்டாங்க. அது அப்பொழுதே நிரூபிக்கப்பட்டது. அதனால தான் இந்த இஸ்ரத் ஜஹானுடைய வழக்கு சம்பந்தமாக பல்வேறு விசாரணைகள் நடைபெற்று அனைத்து விசாரணையிலையும் இது போலித்தனமான என்கவுண்டர் தான், உண்மை கிடையாது, திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலை தான் என்பது நிரூபிக்கப்பட்டது. குஜராத் உயர் நீதிமன்றம் இதற்காக ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தது. அந்த புலனாய்வு குழு இது வந்து என்கவுண்டர் போலி தான், அநியாயமா தான் இஸ்ரத் ஜஹான் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சிறப்பு புலனாய்வு குழு அறிக்கை தாக்கல் செய்தது. அதே போல பீகாரை சேர்ந்த IPS அதிகாரி ரஞ்சன் வர்மா அவருடைய தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. அவருடைய அறிக்கையினுடைய முடிவிலையும் ஆமா டிஐஜி வன்சாரா அநியாயமாக இவங்களை சுட்டுக் கொண்டிருக்கிறாரு, இது திட்டமிட்ட படுகொலை, இது என்கவுண்டர் கிடையாது, அவங்களும் அதை ஒத்துக்கொண்டாங்க. அதே போல சிபிஐ இந்த வழக்கை எடுத்துச்சு, சிபிஐ அதை தான் சொல்லுச்சு, ஆமா இந்த மாதிரி பல்வேறு கட்ட விசாரணைகள் நடந்து அதை அனைத்திலுமே காவல்துறை தான் திட்டமிட்டு செஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது உறுதி செஞ்சு அதுல சம்பந்தப்பட்ட அமித்ஷா சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, மோடி சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, பலரும் அதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க என்றெல்லாம் அந்த விசாரணையில பேசப்பட்டு சில பேரை நிரபராதி என்று சொல்லி விடுதலை செஞ்சாங்க. வன்சாராவுக்கு நீதிமன்றம் தண்டனை கொடுத்துச்சு. 8 ஆண்டு காலம் வந்து சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த அடிப்படையில தான் அவரும் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்ப விசாரணை நடந்து சாட்சியங்களை முன்வைத்து ஆதாரங்கள் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டு இவங்க தான் போலித்தனமா குற்றம் செஞ்சாங்க என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் தெளிவுபடுத்தப்பட்ட பிறகுதான் அவரை சிறையில் அடைக்கப்பட்டது. இப்ப பிரச்சனை என்ன, மும்பை வழக்கு சம்பந்தமாக டேவிட் ஹெட்லிய கான்பரன்ஸ்ல விசாரிக்கிறாங்க. அதுதான் உங்களுடைய விசாரணையினுடைய நோக்கமும் கூட. இப்போ இந்த டேவிட் ஹெட்லி இஸ்ரத் ஜஹான் சம்பந்தமா ஒரு மேட்டர் கொண்டு வர்றார். அவரா கொண்டு வரல, அந்த வழக்க விசாரிக்கிற அரசு தரப்பு வக்கீலா இருக்கிறவர் என்ன பண்றாரு, உஜ்வல் நிகம்ங்கிறவரு, அவரு தேவையில்லாம இஸ்ரத் ஜஹான் மேட்டரை உள்ள நுழைச்சி டேவிட் ஹெட்லியிடம் இருந்து இது மாதிரி ஒரு வாக்குமூலத்தை கண்டிப்பான முறையில கறந்து எடுக்கிறார். அவரால் இந்த செய்தியை சொல்லவே இல்லை. என்ன செய்தி? இஸ்ரத் ஜஹானும் வந்து லஷ்கர் ஏ தொய்பால உள்ள ஒரு தீவிரவாதி தான் அப்படிங்கிற கருத்துப்பட இவர் சொன்னதா டேவிட் ஹெட்லி சொல்றார். அதுதான் இப்ப பிரச்சனைக்குரிய மேட்ரு. இது எப்படி இந்த விவாதத்தை நீங்க நல்லா கவனிங்க. விசாரணை நடக்குது, அரசு தரப்பு வக்கீல் கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு? லஷ்கர் ஏ தொய்பாவில பெண் தீவிரவாதிகள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் சொல்றார், ஆமா பெண் தீவிரவாதிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறார். உடனே அடுத்து அதுல தற்கொலைப்படை தீவிரவாதிகள் இருக்கிறாங்களா, பெண் தீவிரவாதிகள் தற்கொலைப்படை மாதிரி உள்ள ஆட்கள் அப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அது சம்பந்தமா எனக்கு தெரியலையே, அப்படியெல்லாம் இருக்காங்களா என்னன்னு தெரியல, பெண்கள் இருக்கிறாங்க தீவிரவாதிகளாக, ஆனா தற்கொலைப்படை பண்ற அளவுக்கு இருக்கிறாங்களான்னு தெரியலன்ட்டார்.
அதுக்கப்புறம் மூணாவது கேட்கிறார், அதாவது லஷ்கரே தொய்பா சார்பில் ஏதேனும் ஒரு முயற்சி எடுக்கப்பட்டு, தீவிரவாத தாக்குதலுக்காக வேண்டி ஒரு முயற்சி எடுக்கப்பட்டு அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டதாக ஏதாவது நடந்திருக்குதா அப்படின்னு கேட்கிறார். உடனே ஆமா ஒண்ணு நடந்ததா நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி ஒண்ணு நடந்ததாகவும் அது வந்து காவல்துறையால் முறியடிக்கப்பட்டதாகவும் நான் கேள்விப்பட்டேன். உத்தரவாதமா உறுதியாலாம் சொல்லல, இங்க நடந்துச்சு அங்க நடந்துச்சு, அதுல முறியடிக்கப்பட்டுச்சு, இன்னன்னார் வந்தாங்க இன்னன்னார் கொல்லப்பட்டாங்க அப்படியெல்லாம் அவர் சொல்லல. இது மாதிரி நான் ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன், இவ்வளவுதானே. உடனே அடுத்து அப்ப அந்த முறியடிக்கப்பட்டதுல யாரு சம்பந்தப்பட்டிருக்கிறா அப்படின்ற விஷயத்தை இவர் கேள்வி கேட்கணும், அவர் ஆன்சர் பண்ணணும், இன்னின்னார் சம்பந்தப்பட்டவங்கன்னு சொல்லணும். இவர் என்ன பண்றாரு, அதுல இன்னின்னாரெல்லாம் சம்பந்தப்பட்டாங்களான்னு சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு ஒரு 3 பேரை தூக்கி சொல்றார். 3 பேரை சொல்லி காட்டி இவங்க எல்லாம் அதுல சம்பந்தப்பட்டவங்களா, அதுல இஸ்ரத் ஜஹான் ஒரு பேர். உடனே அவர் என்ன பண்றாரு, ஆமா ஆமா அந்த இதுல யாரு சொல்லுங்க பாப்போம். இவருடைய கேள்வி எப்படி இருக்குன்னா, 3 பேரை சொல்லிட்டு இதுல யாரு சொல்லுங்க, அதுல சம்பந்தப்பட்டது யாருன்னு சொல்லுங்க. உடனே அவர் சொல்றாரு, அவன் இஸ்ரத் ஜஹான். இதுக்கு பேர் விசாரணையா? இதுக்கு பேரு சாட்சியமா? இதை ஒருத்தன் ஏத்து, இது ஒரு புத்திசாலித்தனமான ஒருத்தன், ஒரு மூளையுடைய ஒருவர் இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு விசாரணை, ஒரு தண்டனை, ஒருத்தர் நிரபராதி, ஒரு குற்றவாளின்னு சொல்றதா இருந்தா அதுக்குன்னு 1008 சட்டம் வச்சிருக்கோம். எது குறித்து யாரு சாட்சி சொல்லணும், எந்த சாட்சி ஏற்றுக்கொள்ளணும்? ஒரு குற்றவாளி ஒருத்தன் ஒண்ணு சொல்றான், உடனே அது உண்மையாயிருமா? அவன் அதுல சம்பந்தப்பட்டவனா? டேவிட் ஹெட்லி இதுல சம்பந்தப்பட்டவனா? இதை பார்த்தவனா? நேர்ல இதுல பங்கெடுத்தவனா? எந்த வகையிலும் சம்பந்தப்படாத ஒருத்தன் ஏதோ உட்கார்ந்து யோசிச்சு யோசிச்சு கதை சொல்ற மாதிரி சொல்றான். இதை பாரு அதை பாருன்னு இவரா வாயில போட்டு அவன்கிட்ட இருந்து ஒரு பதில கிண்டி எடுக்கிற மாதிரி ஒரு பதிலை எடுக்கிறாரு. எடுத்து போட்டு இப்ப என்ன, டேவிட் ஹெட்லி சொல்லிட்டாரு, இஸ்ரத் ஜஹான் வந்து லஷ்கரே தொய்பால உள்ள பொம்பளைன்னு சொல்லிட்டாரு, அவங்க தீவிரவாத தாக்குதலுக்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டாரு, அதை காவல்துறை முறியடிச்சதுன்னு சொல்லிட்டாரு. என்னை இப்படி கொண்டு போகிறார்கள். எதுக்கு இப்படி ஆச்சுன்னா அதற்காக வேண்டி அமித்ஷா தண்டிக்கப்பட்டாரு, குற்றவாளியாக அதுல சேர்க்கப்பட்டிருந்தாரு. இப்ப அவரு வந்து சம்மந்தம் இல்லைன்னு ஆயிரும். ஏன்னா இவங்க தீவிரவாதின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா காவல்துறை செஞ்சது கரெக்ட்னு ஆயிருமே. அந்த வன்சாரா மேல குற்றம் இல்ல, இவங்க மேல பழிய போட்டாச்சுன்னா குற்றவாளிகளாக இருக்கிறவர்களை நிரபராதிகளாக ஆக்கி விடலாம் என்பதற்காக இந்த மாதிரி ஒரு திட்டத்தை போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. இதை வைத்துக் கொண்டு பாராளுமன்றத்துல எல்லாம் மன்னிப்பு கேளு, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி முந்தைய அரசு வந்து தேவையில்லாம திட்டம் போட்டு குஜராத் அரசாங்கத்துக்கு எதிராக காய் நகர்த்திருச்சு, குஜராத் நீதிமன்றத்துல பிரமாண பத்திரத்தை கொடுக்கும் பொழுது அதுல தில்லுமுள்ளு பண்ணிட்டாங்க, அவங்க தப்பே செய்ய, இதுல தப்பு செய்யலன்னு இருக்குதா? இஸ்ரத் ஜஹான் வந்து இதை வைத்துக் கொண்டு நிரூபிக்க முடியுமா? இன்னும் சொல்ல போனால் இஸ்ரத் ஜஹான் மேட்டர்ல அவர் குற்றவாளியா இல்லையாங்கிறது நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிட்டு, அதனுடைய பின்னணியில யார் இருந்தா யார் இல்லைன்னு விசாரணை பண்ணுங்க, அதை கண்டுபிடிங்க. அந்த வேலையை விட்டுவிட்டு இஸ்ரத் ஜஹான் தீவிரவாதி அவர் சொல்லிட்டாரு, எனவே அவர் சொன்னது உண்மை, மற்றவர்கள் எல்லாம் குற்றவாளிகளாக சொல்லப்பட்டவர்கள் எல்லாம் குற்றவாளிகள் இல்லை என்பதை போன்று உருவாக்குவதற்காக ஒரு பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சாதாரணமா சிந்திச்சாலே இது ஒரு அடிப்படையாக தப்புன்னு விளங்கும். என்ன கேட்டா நீங்க அந்த விசாரணை நேரத்தில் ஆரம்பத்தில் வந்த செய்திகளை எல்லாம் பாருங்க, என்னவெல்லாம் விசாரிக்கப்பட்டுச்சு, என்னெல்லாம் கேள்விகள் முன்வைக்கப்பட்டுச்சு, அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இருந்துச்சா? சிபிஐ சொல்லுச்சே, சிறப்பு புலனாய்வு குழுக்கள் சொல்லுச்சே, அதுல அவங்க பல கேள்விகளையும் ஆதாரங்கள் முன் வச்சாங்களே, அதையெல்லாம் மறுத்தீங்களா? அதெல்லாம் தப்புன்னு நிரூபிச்சீங்களா? அதெல்லாம் நிரூபிச்சு புட்டு புள்ள இஸ்ரத் ஜஹான் தீவிரவாதிங்கிற மேட்டருக்கு வரணும். ஒன்னையும் நிரூபிக்கலையே, ஒருத்தன் சொல்லிவிட்டான், அங்க இருந்து ஒருத்தன் கதை சொல்றான், அதுவும் தெளிவா சொல்லல, அப்படி அப்படி வந்துச்சு இப்படி வந்துச்சுன்னு கதை சொல்ற மாதிரி சொல்றான். இது ஒருவரை குற்றவாளி என்றோ அல்லது நிரபராதி என்றோ சொல்வதற்கு ஆதாரமாகுமா? இன்னும் சொல்ல போனால் அந்த நேரத்துல அவ உடனடியாக அந்த பெண்ணுடைய 19 வயசு பெண்ணு, அந்த பெண்ணுடைய ஐடி கார்டெல்லாம் அங்க இருக்குது. உடனே சம்பந்தப்பட்ட ஊருக்கு போறாங்க, அவங்கள்ட்ட விசாரணை நடத்துறாங்க. ஒரு சின்ன சாதாரண அறிவுள்ள ஒருத்தன் கேட்கிற கேள்வி, தற்கொலை படையாக மாறி ஒரு முதல்வரை கொலை செய்யற அளவுக்கு ஒரு டீம் கிளம்பி வருதுன்னா, கிளம்பி வரும் பொழுது அவங்க வீட்டு அட்ரஸ், முகவரி, ஐடி கார்டு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டா வருவாங்க. இதோ அந்த ஐடி கார்டை வச்சுக்கிட்டு தான் அவங்க உடனடியா போய் அவங்களுடைய குடும்பத்தாற்றையெல்லாம் விசாரணை நடத்துறாங்க. இது நடக்குமா? இப்படி உலகத்துல ஒரு சினிமாத்தனமான காட்சிகளா கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போமா? நடக்க வாய்ப்பு. குற்றம் செய்கிறவன் தன்னை பத்தி அடையாளங்களை மறைச்சுக்கிட்டு வருவானா, தான் யாருங்கிறத காட்டுற மாதிரி ஐடி கார்டை தூக்கி வச்சுக்கிட்டு வருவானா? அதை யோசிக்கணும். சரி, அதுல பாருங்க, ஒரு வெள்ளை நிற அம்பாசிடர் கார்ல தான் இந்த சண்டை நடக்குது. அவங்க வர்றாங்க, காவல்துறை தடுத்து நிறுத்துது. இது எல்லாம் நடந்ததாக காட்சிகள், வீடியோ காட்சிகள் எல்லாம் வந்துச்சு, போட்டோலாம் வந்துச்சு. அப்போ ஒரு கேள்வி வைக்கப்பட்டுச்சு, இந்த இஸ்ரத் ஜஹான் மேல துப்பாக்கி குண்டு பாஞ்சிருக்கிறது, ஆனா அந்த பெண்ணு இருந்தது காருக்குள்ள, அம்பாசிடர் காருக்குள்ள, காருடைய கண்ணாடி உடையில, கார்ல குண்டு பாயல, காருக்கு உள்ள இருந்த இஸ்ரத் ஜஹான் மேல எப்படி குண்டு பாஞ்சது அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. பதில் சொல்லப்பட்டிருக்கா? இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் இருக்குதா? அப்ப திட்டமிட்டு வேறொரு இடத்துல படுகொலை செஞ்சு விட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த ஜோடிக்கிற வேலைகளை கூட தப்பு செஞ்சு மாட்டிக்கொண்டவர்கள் இப்ப யாரோ எவனோ ஒருத்தன் சொல்லிட்டாங்கிறத வைத்துக் கொண்டு தங்களை நிரபராதிகளாக ஆக்க நினைப்பதுங்கிறது அவங்களுடைய பொய்மையின் தொடர்ச்சியாக இருக்கிறது. பொய்யை சொல்லி அரசியல் நடத்துறவங்க இப்ப இதையும் சொல்லி ஒரு பொய்யான மீண்டும் ஒரு கருத்தை சொல்லி அதை வைத்து அரசியல் ஆதாயம் பார்க்க வந்திருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெளிவாகிறது.